Hi kids, welcome to my channel Little Boom World. Let's have fun learning in both English and Tamil.
Hello குழந்தைகளா, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? வண்ணங்கள். ஆமாம், இன்னைக்கு நாம் வண்ணங்கள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, இது என்ன வண்ணம்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? ஆமாம், இது பேர் சிவப்பு. சொல்லுங்க, சிவப்பு. சிவப்பு ஆப்பிள் மற்றும் சிவப்பு கார். இது என்ன வண்ணம்? இதுதான் பச்சை. எங்க சொல்லுங்க, பச்சை. பச்சை பிராக்கலி மற்றும் தவளை. இது என்ன வண்ணமா இருக்கும்? எங்க கண்டுபிடிங்க பார்ப்போம். இதுதான் இளம் பச்சை. எங்க சொல்லுங்க, இளம் பச்சை. இலை மற்றும் திராட்சையின் நிறம். இதோ இது என்ன வண்ணம்? இதுதான் கருநீலம். எங்க சொல்லுங்க, கருநீலம். ப்ளூபெர்ரி மற்றும் நீலக்கல்லின் நிறம். இது என்ன நிறமா இருக்கும்? எனக்கு தெரியுமே, இதுதான் நீலம். எங்க சொல்லுங்க, நீலம். ஆகாயத்தின் நிறம் மற்றும் நீலப்பறவை. இது என்ன நிறம்? ஓ, இதான் மஞ்சள். எங்க சொல்லுங்க, மஞ்சள். வாழைப்பழம் மற்றும் சூரியகாந்தியின் நிறம். இது என்ன நிறம்? இதுதான் செம்மஞ்சள். எங்க சொல்லுங்க பாப்போம், செம்மஞ்சள். ஆரஞ்சு பழம் மற்றும் கேரட்டின் நிறம். ஓ, இது என்ன நிறம்? இதுதான் கருப்பு. எங்க சொல்லுங்க, கருப்பு. காகம் மற்றும் தலைமுடியின் நிறம். ஹா, இது என்ன வண்ணம் தெரியுமா? இதுதான் வெள்ளை. எங்க சொல்லுங்க, வெள்ளை. வெள்ளைப்பல் மற்றும் புறா. இது என்ன நிறம்? ஓ, இதுதான் ஊதா. எங்க சொல்லுங்க, ஊதா. ஊதா பூ மற்றும் பலூனின் நிறம். இது என்ன நிறமா இருக்கும்? இதுதான் பழுப்பு. எங்க சொல்லுங்க, பழுப்பு. கரடி மற்றும் தேங்காயின் நிறம்.
இது என்ன வண்ணம்? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? இதுதான் சாம்பல் நிறம். சாம்பல் நிறம். ஆமா, யானை மற்றும் கற்களின் நிறம். அடுத்து என்ன நிறம் பார்ப்போமா? இது என்ன சொல்லுங்க பார்ப்போம். இதான் இளஞ்சிவப்பு. எங்க சொல்லுங்க? இளம் சிவப்பு. ஃப்ளமிங்கோ பறவை மற்றும் உடையின் நிறம். ஹே குழந்தைகளா, இன்னைக்கு நீங்கள் வண்ணங்கள் என்னென்னு கற்றுக்கிட்டீங்க. உங்களுக்கு பிடித்த வண்ணம் என்னன்னு சொல்கிறீங்களா? மறக்காமல் லிட்டில் பூம் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.